Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். உடல் சோர்வு நீங்கி ரத்த ஓட்டம் அதிகரிக்க எலும்புகள் நல்ல வலுப்பெற ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் பத்துலேருந்து பன்னெண்டு பேரிச்சம்பழம் விதை நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு கருப்பு உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கங்க. இதில் அதிக அளவில் சத்துக்கள் இருக்குதுங்க. அதனால் கருப்பு உலர்ந்த திராட்சை சேர்த்திங்கன்னா நல்லது. இப்போ சூடான தண்ணீர் ஊற்றி இதை நல்லா முழுகிற அளவுக்கு அப்படியே ஊற விட்டுடுங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றுனீங்கன்னா போதும். அப்படியே மூடி ஊறட்டும். இப்போ வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, உடைச்ச கருப்பு உளுந்து தாங்க சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட முழு உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கங்க, இல்லை வெள்ளை உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கங்க. இது கூடவே அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கேழ்வரகு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. வறுபட்டு வாசம் வரணும். அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்திங்கனாலே லைட்டாக கலர் மாதிரி வாசம் வரும். நான் கருப்பு உளுந்து நூறு கிராம் எடுத்திருக்கேங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு கேழ்வரகு எடுத்திருக்கேன். ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க, இல்லை டம்ளர் எடுத்துக்கங்க. அதால் ஒரு கப் உளுந்து அரை கப் கேழ்வரகு சேர்த்துக்கங்க. இப்போ உளுந்தும் கேழ்வரகும் நல்லா வறுபட்டதும் இதில் அரை கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கங்க. கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். உளுந்து, கேழ்வரகு, எள்ளு எல்லாத்துலேயுமே அதிக அளவில் பெனிஃபிட் இருக்குதுங்க. எலும்புகள் நல்ல வலு வரும், உடல் சோர்வு நீங்கி ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், ஹீமோகுளோபினோட லெவலையும் அதிகரிக்குங்க. எள்ளு சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி லைட்டாக சூட்லேயே கலந்துட்டு அப்படியே இறக்கி ஆற விட்டுடுங்க. ஆறி வரட்டும். இப்போ பேரிச்சம்பழமும் உலர்ந்த திராட்சையும் நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த தண்ணியோடையே அப்படியே மிக்சர் ஜாரில் மாற்றி அரைச்சிக்கங்க. எக்ஸ்ட்ரா தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. அரைக்கப் அளவுக்கு சுட தண்ணீர் ஊற்றி ஊற வச்சோம். அந்த தண்ணியோடய சேர்த்து நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த ரெசிபிக்கு நம்ம வெல்லம், நாட்டு சக்கரெலாம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. பேரிச்சம்பழமும் உலர்ந்த திராட்சையும் தான் சேர்த்து செய்ய போகிறோம். பாருங்கள், நல்லா நைஸாக மைய அரைப்பட்டிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச உளுந்து, கேழ்வரகு, எள்ளு எல்லாமே நல்லா ஆறிடுத்து. இது மாதிரி நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றி இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டேன். இதோட ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லாவே அரைப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே இருக்கட்டும். இதை செய்யறதுக்கு வாணலை சூடு பண்ணிக்கலாம். இப்போ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பேரிச்சம்பழ விழுதை சேர்த்து நல்லா அந்த சூட்லேயே கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த தண்ணீர் கொஞ்சம் வற்றி கொதி வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்த பிறகு இதில் அரைச்சி எடுத்த உளுந்து பொடியை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
இதுவே கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணீர் பால் எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி லைட்டாக ஆற விட்டுடுங்க. இப்போ இறக்க போகிற நேரத்துக்கு இதில் கொஞ்சமாக பாதாம் பிஸ்தா உங்கள் தேவைக்கேற்ப நட்ஸ் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நட்ஸோடு சேர்த்து சாப்பிட்றப்ப அங்கங்கே கடிபடும், நல்லா சுவையாக இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே கலந்துட்டு லைட்டாக ஆறினதும், ரொம்பவும் ஆறிடக்கூடாது, கை பொறுக்கிற சூடு இருக்க பார்த்து நல்லா கைகளால் கலந்துக்கங்க. கலந்துட்டு அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டிக்கங்க. இதில் எக்ஸ்ட்ரா நீங்கள் நெய் சேர்க்கறதுனா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்துட்டு கூட உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெடி ஆகிடுத்துங்க. இதை நீங்கள் மாலை நேர உணவாகவும் செஞ்சு கொடுக்க ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் வச்சு அனுப்பலாங்க. வளரும் பெண் ஆண் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி எல்லாத்தையுமே குணப்படுத்தும். இதில் தினமும் ஒன்று சாப்பிட்டாலே போதுங்க, வலி மாத்திரையே தேவையில்லை. ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடிய இந்த ரெசிபியை இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.